திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். விருதுநகர் மாவட்டம் பட்டாசு தொழிற்சாலைகளுக்கு பேர் போன பிரசித்தி பெற்ற ஒரு மாவட்டம் என்று கூற முடியும். அங்கே நேரடியாகவும் மறைமுகமாகவும் இந்த பட்டாசு தொழிலை நம்பி 9 லட்சத்திற்கும் அதிகமான குடும்பங்கள் இருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் ரூபாய் 10,000 கோடிக்கும் அதிகமான வருமானத்தை இந்த பட்டாசு தொழிற்சாலைகள் ஈட்டி வருகிறது. நம்முடைய தமிழகத்திற்கும் தேசத்திற்கும் இவைகள் இந்தியா முழுவதற்கும் பட்டாசுகள் அனுப்பப்படுகின்றன என்று கூறப்படுகிறது. ரூபாய் 10,000 கோடிக்கும் அதிகமான வருமானத்தை இந்த தொழிற்சாலைகள் ஈட்டி வருகிறது மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதற்கும் விருதுநகரிலிருந்து பட்டாசுகள் அனுப்பப்படுகின்றன என்பது குறிப்பிடத்தக்க ஒரு காரியம். ஆகவே நண்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படி ஒரு அத்தியாவசியமான ஒரு தொழிலாக இருக்கிற எந்த ஒரு விழா எடுத்துக்கொண்டாலும் பண்டிகை காலங்களிலும் பட்டாசு விநியோகம் என்பது குறைக்கப்பட முடியாத, தவிர்க்கப்பட முடியாத ஒரு காரியமாக இருக்கிற அதே நேரத்திலே சுமார் 13 ஆண்டுகளிலே 400க்கும் அதிகமான பேர் இது நிமித்தமாக உண்டாகிற விபத்திலே உயிரிழந்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த பட்டாசு தொழிற்சாலை விபத்துக்கள் சமீபமாக அதிகரித்து வருகிறது. இதற்கு அநேக விதமான காரணங்கள் கூறப்படுகிறது. அதிலே ஒரு காரணமாக மனித உடலில் உள்ள மின்சாரமும் கூட இந்த பட்டாசு தொழிலில் ஏற்படுகின்ற விபத்துகளுக்கு காரணமாக இருக்கிறது என்று சொல்லி கூறப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதை குறித்த ஆய்வின் அடிப்படையிலே துத்தநாக கல் அங்குள்ள பட்டாசு பட்டறைகளில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த கல் எப்பொழுது ஒரு மனிதன் அதை தொடும் பொழுது மனித உடலிலிருந்து பாய்கிற மின்சாரமானது இதிலே ஈடுபடும் பொழுது, இதனோடு தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த பட்டாசுகள் வெடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதாக கூறப்படுகிறது. ஆகவே இது நிமித்தமாகவும் விபத்துக்கள் நேரிடுகிறது என்று கூறப்படுகிறது. ஆகவே ரசாயனங்களிலே பயன்படுத்தப்படுகிற காரியங்களும் அதிலே உள்ள கலவை மாறுதல்களும் இப்படிப்பட்ட விபத்துக்களை ஏற்படுத்துகிறது ஒரு காரியமாக இருந்தாலும் வரும் நாட்களில் கூடுதல் நடவடிக்கைகளை எடுத்து இந்த பட்டாசு தொழிற்சாலைகளில் நடைபெறுகின்ற விபத்துக்கள் தடுக்கப்பட பாரத்தோடு ஜெபிக்க இருக்கிறோம். 9 லட்சம் குடும்பங்கள் இதை நம்பி இருக்கிறார்கள் என்றால் வேலை வாய்ப்பை அதிக அளவிலே கொடுக்கிற இந்த பட்டாசு தொழிற்சாலைகளில் ஏற்படுகின்ற விபத்துக்கள் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட, அதிலே பணி செய்கிற குடும்பங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா?
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தில் தமிழ்நாட்டில் விருதுநகர் மாவட்டத்திலே 9 லட்சம் குடும்பங்கள் சார்ந்திருக்கிற இந்த பட்டாசு தொழிற்சாலைகளை உங்க கரத்திலே, உங்க ஆளுகைக்குள்ளே, உங்க பாதுகாப்புக்குள்ளே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அதிலே பணி செய்கிறவர்களை, அவங்களுடைய குடும்பங்களை பாதுகாத்தருளுங்க ஆண்டவரே. பலவிதமான காரணங்கள் இந்த பட்டாசு தொழிற்சாலை நடைபெறுகின்ற விபத்துக்கு காரணமாக இருந்தாலும் சில நேரங்களிலே சில ரூல்ஸ், சில கட்டளைகள் பின்பற்றப்படாததும் ஒரு காரணமாக கூறப்படுகிறது. ஆண்டவரே, அங்கே தயாரிக்கின்ற அந்த ரசாயன கலவைகளில் ஏற்படுகின்ற மாறுதல்கள், இன்னமும் கூட மனித உடலில் இருந்து வெளிவருகின்ற அந்த மின்சாரம், எப்படி தண்ணீர் காற்றிலே இயற்கையாக மின்சாரம் இருக்கிறதோ அதே போல மனித உடலில் உள்ள மின்சாரமும் இந்த விபத்துக்களை ஏற்படுத்துகிறது என்று அங்கு குறிப்பிட்டிருக்கிற அந்த செய்தியை பார்த்து நாங்கள் அதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எவ்விதத்திலும் தீங்கை விளைவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும் நாட்களிலே பட்டாசு தொழிற்சாலைகளில் நேரிடாதபடி அதனால் உண்டாகிற விபத்துக்கள் தடுக்கப்பட ஆண்டவரே, அந்த குடும்பங்கள் பாதுகாக்கப்பட, அவர்களுடைய ஆண்டவரை பணி செய்கிற போது நல்ல பாதுகாப்பை பெற்றுக்கொண்டு அவர்கள் பணி செய்ய நீர் கிருபை கொடுத்து வழி நடத்த ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, எந்த விதத்திலும் இனி வரும் நாட்களிலே இந்த விபத்துக்கள் நேரிடாதபடி இதற்கு பொறுப்பான அதிகாரிகள் ஆண்டவரே, இந்த ரசாயன கலவைகளிலே அஜாக்கிரதையினால் ஏற்படுகின்ற விபத்துக்கள் தடுக்கப்பட ஆண்டவரே, அவருடைய குடும்பங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.